ஹலோ ஆல், இந்த வீடியோவில் நம்ம maternity leave பெனிஃபிட்கான claim ரெக்வஸ்ட்டை ip portal use பண்ணி எப்படி 1 மினிட்லேயே online இல் சப்மிட் பண்ணுறது பற்றி தான் பார்க்க போகிறோம். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ எப்பவும் போல் ip portal login பண்ணிக்கோங்க. லாகின் பண்ணதும் ரைட் சைடில் cash benefit claim request submission ஒரு லிங்க் இருக்கும். ஸோ அந்த லிங்க்கை கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு ரெண்டு ஆப்ஷன் ஷோ ஆகும். அதில் maternity பெனிஃபிட் லிங்க்கை கிளிக் பண்ணிக்கோங்க. ஸோ அதை கிளிக் பண்ணதும் உங்களுக்கு நீங்கள் இது வரைக்கும் டிஸ்பென்சரியில் வாங்கியிருக்க எல்லா சர்டிஃபிகேட்டுமே ஷோ ஆகும். நீங்கள் என்ன சர்டிஃபிகேட்க்கு claim பண்ண போகிறீங்களோ அதை மட்டும் கிளிக் பண்ணிவிட்டு உங்களோட டீட்டெயில்ஸ்லாம் கரெக்டாக இருக்கான்னு வெரிஃபை பண்ணிக்கோங்க. முக்கியமாக பேங்க் அக்கௌண்ட் டீட்டெயில் கரெக்டாக இருக்கான்னு வெரிஃபை பண்ணிவிட்டு டிக்ளரேஷன் பாக்ஸை கிளிக் பண்ணிவிட்டு சப்மிட் பண்ணுங்கள். சப்மிட் பண்ணதும் "Do you really want to submit சர்டிஃபிகேட்டுன்னு ஒரு பாப்பப் ஷோ ஆகும். எஸ் கொடுங்க. ஸோ திரும்பி எகைன் ஒரு செக் பாக்ஸ் இருக்கும். அந்த செக் பாக்ஸையும் கிளிக் பண்ணிவிட்டு claim ரெக்வஸ்ட்டை சப்மிட் பண்ணுங்கள். அவ்வளோதான், உங்களோட ரெக்வஸ்ட் பிரான்ச் ஆஃபீஸ்க்கு சக்ஸஸ்ஃபுல்லாக சப்மிட் ஆயிடுச்சு. ஸோ நெக்ஸ்ட் டவுட் செஷனுக்கு போகலாம். First, eligibility conditions. So நீங்கள் என்ன தான் சர்டிஃபிகேட் online இல் சப்மிட் பண்ணாலும் எலிஜிபிலிட்டி கண்டிஷன் மீட் பண்ணால் மட்டும்தான் உங்களுக்கு பேமெண்ட் கிடைக்கும். ஸோ ஆல்ரெடி வீடியோ போஸ்ட் பண்ணியிருக்கோம், அது தெளிவாக பார்த்துக்கோங்க. செகண்ட், யூஏஎன் நம்பரோ பேங்க் அக்கௌண்ட் டீட்டெயிலோ not அவைலபிள்னு சொல்லி வந்ததுன்னா யூஏஎன் பேங்க் அப்டேட்டுக்கு ஹெச்ஆரை போய் மீட் பண்ணுங்கள். அதே வேலிடேஷன் பண்ணணுன்னா இஎஸ்ஐயோட பிரான்ச் மேனேஜரை போய் பாருங்கள். தேர்ட் ஒன், நீங்கள் வாங்கின எந்த சர்டிஃபிகேட்டுமே உங்களுக்கு ஷோ ஆகலைன்னா உங்கள் டிஸ்பென்சரி டாக்டர் உங்களுக்கு மேனுவலாக ஹேண்ட் ரிட்டனில் எழுதி கொடுத்துருக்கலாம். ஸோ அப்படி கொடுத்தாங்கன்னா நீங்களாக தான் அந்த சர்டிஃபிகேட்டை update பண்ணி அந்த வாங்கின அந்த சர்டிஃபிகேட்டை வந்துட்டு ஸ்கேன் பண்ணி அப்லோட் பண்ணணும் எங்களோட ரெஃபரன்ஸ்க்காக. Fourth one, multiple certificate show ஆகிறது. இது நெட்ஒர்க் இஷ்யூவால் மல்டிபிள் டைம் க்ரியேட் ஆகிருக்கலாம். ஸோ இக்னோர் பண்ணிவிட்டு உங்களோட டிஸ்பென்சரி டாக்டர் எந்த சர்டிஃபிகேட் பிரிண்ட் அவுட் எடுத்து தராங்களோ அந்த நம்பரை மட்டும் கிளிக் பண்ணிக்கோங்க. இதை நீங்கள் திரும்பி அன்டூ பண்ண முடியாது. ஸோ சப்மிட் பண்ணுறதுக்கு முன்னாடி கேர்ஃபுல்லாக எல்லாத்தையுமே வாட்ச் பண்ணிவிட்டு சப்மிட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு, நீங்கள் தேர்ட் சைல்டுக்காக claim பண்ணுறீங்க, ஆனால் 182 டேஸ்னு ஷோ ஆகுதுன்னா நீங்கள் ஃபஸ்ட் டைம் maternity பெனிஃபிட்ஸ்க்கான claim ரெக்வஸ்ட் சப்மிட் பண்ணுறதுனால தான் இந்த மாதிரி ஷோ ஆகுது. ஸோ இது வந்துட்டு ஆட்டோமேட்டிக்காக எங்களோட சிஸ்டம் அப்ரூவ் பண்ணும்போது 84 டேஸ்னால் 84 டேஸ்க்கான claim தான் வந்துட்டு அமௌண்ட் க்ரெடிட் ஆகும். அதுக்கும் அதிகமாக ஆகாது. ஸோ நீங்கள் அதுக்கு அதிகமாக claim பண்ண முடியாது. 84 டேஸ்னால் 84 டேஸ் தான். சிக்ஸ்த், எம்பி claim ஸ்டார்டிங் டேட்டை நீங்கள் சேஞ்ச் பண்ணணுன்னு விரும்பினா சேஞ்ச் பண்ணிக்கலாம். நீங்கள் டிஸ்பென்சரி டாக்டர்கிட்ட சர்டிஃபிகேட் வாங்குறதுக்கு முன்னாடியே சொல்லி அதை சேஞ்ச் பண்ணலாம். இல்லைனா நீங்கள் claim சப்மிட் பண்ணதுக்கப்புறம் பிரான்ச் ஆஃபீஸ்க்கு மெயில் பண்ணியோ கால் பண்ணியோ சொல்லலாம். பட் இதுவே நீங்கள் மிஸ்கேரேஜுக்காக claim பண்ணுறீங்கன்னா அது ஃபுல் அண்ட் ஃபுல் வந்துட்டு மெடிக்கல் ரெஃபரே ரெக்கமெண்ட் பண்ண டேட் மட்டும்தான் வரும். நீங்கள் அதை டிசைட் பண்ண முடியாது. மெட்டர்னிட்டியில் ஒன்று டெலிவரி டேட்லேருந்து சூஸ் பண்ணலாம், அல்லது நீங்கள் 8 மந்த் 9 மந்த்லேருந்து லீவில் இருக்கீங்களா அதை சூஸ் பண்ணலாம். பட் நீங்கள் டெலிவரி டேட்டுக்கும் பின்னாடி டேட்டை சூஸ் பண்ண முடியாது.
Expected confinement 56 days. அதாவது நீங்கள் நைன்த் மந்த்தில் வாங்குற சர்டிஃபிகேட் எக்ஸ்பெக்டட் கன்ஃபைன்மெண்ட் சர்டிஃபிகேட்டுன்னு ஷோ ஆகும். நீங்கள் அப்போ இருந்தும் claim பண்ணலாம். பட் நான் உங்களுக்கு ரெக்கமெண்ட் பண்ணுறது என்னென்னா, நீங்கள் டெலிவரி ஆனதுக்கப்புறமா கன்ஃபைன்மெண்ட் சர்டிஃபிகேட் வாங்குவீங்க இல்லைங்களா, அதை கிளிக் பண்ணி சப்மிட் பண்ணுறது தான் பெஸ்ட் ஆப்ஷன். இந்த 56 டேஸுங்கிறது எக்ஸ்ட்ரா 56 டேஸ் கிடையாது. நீங்கள் claim பண்ண போகிற அந்த 182 days or 84 டேஸ்க்குள்ளே இருக்க அந்த 56 டேஸ் தான். நீங்கள் முன்னாடியே claim பண்ணுறீங்கன்னா உங்களுக்கு முன்னாடியே claim க்ளோஸ் ஆயிரும். பேபிக்கு ஃபோர்த்து மந்த், ஃபிஃப்த்து மந்த் இருக்கும் போதே நீங்கள் போய் கம்பெனியில் ஒர்க் பண்ணுற மாதிரி ஆயிரும். ஸோ நீங்கள் கன்ஃபைன்மெண்ட் சர்டிஃபிகேட்டை கிளிக் பண்ணி சப்மிட் பண்ணுறது தான் best option. Eighth, showing different branch office. உங்களோட எம்ப்ளாயர் ஹெட் ஆஃபீஸ் டிஃப்ரெண்ட் ரீஜியனில் இருக்கிறதுனால கான்ட்ரிபியூஷன் பே பண்ணும்போது சப்கோடில் தான் பேமெண்ட் பண்ணுவாங்க. ஸோ அதனால் உங்களுக்கு டிஃப்ரெண்ட் branch office ஷோ ஆகும். இதுக்கு நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு claim ரெக்வஸ்ட் சப்மிட் பண்ணிடுங்க. உங்களோட ரெஸ்பெக்டிவ் பிரான்ச் ஆஃபீஸ்க்கு அந்த ஸ்க்ரீன்ஷாட்டை மெயில் பண்ணுங்கள். அவங்க அதை வந்து இஷ்யூவை ரிசால்வ் பண்ணி பேமெண்ட் பண்ணிடுவாங்க. நைன்த், இந்த மாதிரி ஒன் டைம் சர்டிஃபிகேட் சப்மிட் பண்ணாவே ஃபுல் பேமெண்ட் கிடைக்குமா அப்படின்னு சொல்லி கேட்பீங்க. கண்டிப்பாக அப்படி கிடைக்காது. இஎஸ்ஐயில் அந்த மாதிரி ஃப்யூச்சர் டேட்டுக்கு எந்த ஒரு பேமெண்ட்டும் மேக் பண்ண முடியாது. நீங்கள் எவ்ரி மந்த் பேமெண்ட் ரிசீவ் ஆனதுக்கப்புறம் இந்த மாதிரி தான் எகைன் அண்ட் எகைன் இதே சர்டிஃபிகேட்டை நீங்கள் இந்த மாதிரி சப்மிட் பண்ணணும். ஃபைனல் பேமெண்ட்டுக்கு மட்டும் நீங்கள் பேமெண்ட் பண்ணுறது claim பண்ணுறதுக்கு முன்னாடி உங்களோட பேபியோட நேமை இஎஸ்ஐயில் ஆட் பண்ணியிருக்கணும். 10th one, நார்மலாக branch office வந்துட்டு நீங்கள் லீவில் இருந்தீங்களா இல்லையா அப்படிங்கிறத வெரிஃபை பண்ணுறதுக்காக மேனுவலாக ஒரு ஃபார்ம் 10 ஃபஸ்ட்டு கொடுத்துருப்பாங்க, சீல் சைன்லாம் வாங்கிட்டு வந்து கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் online தான். நாங்கள் எங்களோட பிரான்ச்சிலேருந்து உங்கள் claim ரிசீவ் ஆனதுக்கப்புறம் உங்களோட எம்ப்ளாயருக்கு நாங்கள் அப்சன்டேஷன் வெரிஃபிகேஷன் வந்து ஆன்லைன்லேயே சென்ட் பண்ணுவோம். அது ரிசீவ் ஆனதுக்கப்புறம் உங்களோட எம்ப்ளாயர் எங்களோட ரெக்வஸ்ட்டுக்கு அவங்க ரிப்ளை பண்ணணும். ரிப்ளை பண்ணாங்கன்னா உங்களுக்கு பேமெண்ட் மேக் பண்ணிடுவோம். நீங்கள் எந்த பிரச்சனையும் இல்லாமல் உங்களோட ரெக்வஸ்ட்டை வந்துட்டு சப்மிட் பண்ணிட்டீங்கன்னா அடுத்தது நான் ஸ்டேட்டஸ் எப்படி தெரிஞ்சுக்கிறது அப்படின்னு சொல்லி கேட்பீங்க. ஸோ நீங்கள் அதுக்கு உங்களோட பிரான்ச் ஆஃபீஸை விசிட் பண்ணி தான் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு சொல்லுவேன் நினச்சிங்களா? வாங்க இப்போ அதை பற்றி பார்க்கலாம். நோட்டிஃபிகேஷன் ஸ்டேட்டஸ் ஆஃப் ரெக்வஸ்ட்டுன்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும், அதை கிளிக் பண்ணிக்கோங்க. அதை நீங்கள் கிளிக் பண்ணதும் ஸ்டேட்டஸ் ஆஃப் the கிளைம்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும், அதை கிளிக் பண்ணுங்கள். இது எப்போ நீங்கள் கிளிக் பண்ணணும்னா நீங்கள் ரெக்வஸ்ட் சப்மிட் பண்ணி அட்லீஸ்ட் ஒரு 15 to 20 டேஸாவது ஆயிருக்கணும். அப்போ தான் அவங்க அக்னாலஜ்மெண்ட் நம்பர்னு ஒன்று க்ரியேட் பண்ணுவாங்க claim க்ரியேட் பண்ணும்போது. ஸோ அந்த அக்னாலஜ்மெண்ட் நம்பர் க்ரியேட் ஆயிருந்தால் மட்டும்தான் நீங்கள் இந்த ஸ்டேட்டஸை செக் பண்ண முடியும். ஸோ ஒரு 15 டேஸ் கழித்து இந்த அக்னாலஜ்மெண்ட் நம்பர் உங்களுக்கு கிடைக்கும். அதை கிளிக் பண்ணிட்டு சப்மிட் பண்ணிங்கன்னா ஒன்று அப்ரூவல் பெண்டிங்னு சொல்லி வரும். அது மேபி உங்களோட எம்ப்ளாயர் இன்னும் அப்சன்டேஷன் வெரிஃபிகேஷன் ஒன்றும் ரிப்ளை பண்ணலை அப்படின்னு சொல்லி அர்த்தம். இல்லைன்னா உங்களோட டாக்குமெண்ட்டில் ஏதாவது பிரச்சனை இருக்கலாம். இல்லை அப்ரூவ்டுன்னு சொல்லி வந்துச்சு அப்படின்னா உங்களுக்கு வந்துட்டு பிஎம் வந்துட்டு அப்ரூவ் பண்ணிட்டாங்க, பேங்க்குக்கு சென்ட் பண்ணியிருக்காங்க. மேபி உங்களுக்கு பேமெண்ட் 1 or 2 டேஸில் கிடச்சிரும். இல்லைனா உங்களுக்கு பேமெண்ட் ஆல்ரெடி வந்திருக்குன்னு சொல்லி அர்த்தம். ஸோ அவ்வளோதாங்க. நீங்கள் ஈஸியாக maternity கிளைமை இனிமேல் ஆன்லைன்லேயே சப்மிட் பண்ணலாம். இது வந்து இப்போதைக்கு branch office ஹொசூரில் நாங்கள் ஃபாலோ பண்ணிகிட்டு இருக்கோம். மேபி உங்களோட பிரான்ச் ஆஃபீஸில் இன்னும் மேனுவலாக கூட ஃபார்ம் வாங்கலாம். ஸோ அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் எல்லாமே பார்த்துக்கோங்க. நீங்கள் கொடுக்குற எல்லா சப்போர்ட்டிங் டாக்குமெண்ட்டுமே எங்களோட branch office மெயிலுக்கு ரெஃபரன்ஸ்க்காக சென்ட் பண்ணுங்கள். அப்போ தான் ஈஸியாக எல்லாமே எங்களால் வேலிடேட் பண்ண முடியும்.
ஓகே, அவ்வளோதாங்க, நம்ம வீடியோட எண்டுக்கு வந்தாச்சு. நான் டவுட் செஷனில் சொன்ன எல்லா டவுட்டுமே நாங்கள் லாஸ்ட்டு 3-4 மந்த்ஸாக இந்த மாதிரி online claim நாங்களாக தான் ட்ரை பண்ணிகிட்டு இருந்தோம். அதில் என்னென்ன டிஃபிகல்ட்டிலாம் நீங்கள் ஃபேஸ் பண்ணுவீங்க அப்படின்னு சொல்லி அனலைஸ் பண்ணி அதுக்கான ஆன்சரை தான் நாங்கள் உங்களுக்கு ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். கண்டிப்பாக உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ அப்படி யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு சொல்லி நம்புனீங்களா உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்கள். அவங்களும் இதை பார்த்து பயன்பெறுவாங்க. So thank you so much நீங்கள் கடைசி வரைக்கும் இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பார்த்ததுக்கு. இந்த வீடியோ நியூ இயர் அப்போ ரிலீஸ் ஆகிருக்கு. ஸோ எல்லாருக்கும் ஹாப்பி நியூ இயர். இந்த இயர் உங்களுக்கு கண்டிப்பாக ரொம்பவே ஹாப்பியான இயராக கண்டிப்பாக உங்களுக்கு அமையும்.